மதிப்பிற்குரிய கூடுதல் ஆணையர் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு பணிகள் ஆணையர் அவர்கள் எங்களுக்கு, எனக்கும் எங்களுடைய மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும் நம்முடைய நிலைக்குழு தலைவர்களுக்கும் இதை பற்றி விளக்கமாக ஏற்கனவே ஒரு விளக்கி எங்களுடைய சொல்லியிருந்தார். அப்பொழுது எங்களுக்கு பல சந்தேகங்கள் வந்து சந்தேகங்கள்லாம் அவர்களுக்கு தெளிவு பெற்றோம். இலக்கை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய ஆணையர் அவர்கள் துணை ஆணையர்களுடைய கூடுதல் ஆணையருடைய கலந்து பேசி இந்த திட்டத்தை வடிவமைத்திருக்கின்றார். இதை பற்றி நீங்கள் அனைத்து பொறியாளர்களும் உதவி செயற்பொறியாளர்களும் செயற் பொறியாளர்களும் நீங்கள் அறிந்ததுதான். இருந்தாலும் இதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள்னா ஏதாவது நீங்கள் வந்து முதல்ல வந்து டெப்ரிஸ் எல்லா டிவிஷன் இருந்தாலும் கூட நம்முடைய வாகனங்கள் தான் எடுக்கின்றது. அது இது அறிவுறுத்தலுக்காக அது ஏன்னா நீங்கள் நம்முடைய வாகனங்கள் எடுக்கிறதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக நாங்களும் பல நேரங்களில் சாலைகளை வரும்போது பார்க்க பல இடங்களில் கொட்டி கிடக்குது, இது என்ன ஒரு வரைமுறைப்படுத்தலையன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதுக்காக தான் மைக்லேயே கூப்பிட்டு அந்த நேரத்தில் சொல்லுவேன். அதனால் இப்போ அதை வரைமுறைப்படுத்த வேண்டும். அதற்காக அந்த அறிவுறுத்தல் கைட்லைன்ஸ் என்னென்ன எப்படி பண்ணலாம், எப்படி பொதுமக்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல்கள் இல்லாமல் பொதுமக்களுக்கும் அதை ஒரு அவேர்னஸ் உருவாக்குகின்ற விதத்தில் அவர்களும் நம்முடைய அரசின் நோக்கத்தையும் மாநகராட்சி நோக்கத்தையும் புரிந்து கொண்டு நமக்கு ஒத்துழைப்பு நல்கின்ற வகையில் ஒரு கனிவான அணுகுமுறையோடு அவர்கள் கூடுதல் அச்சுறுத்தல் இல்லாமல் அவர்களை கடுமையான அணுகுமுறை இல்லாமல் ஒரு கனிவான அணுகுமுறையால் அவர்களுக்கு அதை தெளிவுபடுத்தி மாநகராட்சிக்கும் நற்பெயர் எடுக்க வேண்டும், பொதுமக்களிடத்திலையும் நம் நற்பெயர் எடுக்க வேண்டும் என்ற வகையில் அவர்களுக்கு அந்த வழிகாட்டு செயல்முறைகள் படி அவர்களுக்கு அதை எடுத்து சொல்லி, நீங்கள் வந்து கட்டிடக்கழிவுகளை நீங்கள் இருந்தாலும் கூட எங்களை தொலைபேசியில் அழைத்தால் நாங்களே வந்து சேகரித்துக் கொள்கின்றோம், அதற்குண்டான கட்டணம் இது, அப்படி நீங்கள் சாலை கூட்டம் அதற்கான கட்டணங்கள் இது மாதிரி தெளிவுபடுத்தி பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாமல் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள், ஒப்பந்த நிறுவனங்கள், அரசு துறை சார்ந்த கட்டிடங்கள் எது கட்டிக்கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கும் இந்த வழிகாட்டு நெறிமுறையின்படி முன்கூட்டியே, உதாரணமாக என்னுடைய வார்டு 169 தாடண்ட நகர் பகுதியில் இங்கே வந்திருக்காரு நினைக்கிறேன், ராஜா முத்துமணி ராஜா என்று அவர்களுக்கும் அறிவுறுத்தி நம்முடைய மாநகராட்சி எப்படி அதை விதிமுறைகள் வகுத்திருக்கின்றார்களோ அந்த விதிமுறைகள் பிரகாரம்தான் அரசின் ஒப்பந்தம் எடுத்து செய்பவர் ஒப்பந்தக்காரர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் அதை தெளிவுபடுத்தி பொதுமக்களுக்கு மட்டும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் கிடையாது, அரசு ஒப்பந்தம் எடுத்து செய்கின்றவர்களுக்கும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பொருந்தும். ஆகவே அந்த பயிலரங்கத்தில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த நெறிகாட்டு வழிமுறைகளை முழுவதுமாக உள்வாங்கி அதை செயல்படுத்த வேண்டும். அதற்காக உங்கள் ஒத்துழைப்பை மாநகராட்சி தந்திட வேண்டும். மாநகராட்சியினுடைய இந்த திட்டம் மிக சிறந்த விளங்குவதற்கு உங்களுடைய பணி மிக சிறப்பான பணியாக அமைந்திட வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பயிலரங்கத்தினை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்ற வருகை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிக்குட்பட்டு சுத்தமான மற்றும் பாதுகாப்பான கட்டுமான குறித்து புதிய விழிப்புணர்வு இன்றைக்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிருக்கும் மதிப்புக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் JC health Banu Reddy sir அவர்களே, டிசி ஒர்க்ஸ் சிவகிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களே மற்றும் வட்டார துணை ஆணையர்கள் ரவி தேஜா சார் அவர்களே, அமித் சார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு நம்முடைய அதிகாரிகளுக்கு ஒரு செஷன் வச்சுருக்காங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பொதுமக்களிடமோ கான்ட்ராக்டிடமோ இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கண்டிப்பாக நம்முடைய சென்னை மாநகராட்சியை சுத்தமான ஒரு மாநகராட்சியாக வைத்துக் கொள்வீர்கள் என்று ஒரு முன்னெடுப்பில் இன்றைக்கு இது துவங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெட் வேஸ்ட்டு, ட்ரை வேஸ்ட்டு அப்படின்றத வந்து நம்ம அதிகமாக பேசிட்டு வரோம். ஆனால் இந்த டெப்ரிஸ் வேஸ்ட்டு வந்து நிறைய சாலைகளில் வந்து தேங்கி இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. நிறைய இன்டீரியர் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டெப்ரிஸ் போட்டு வச்சுருப்பாங்க. காலப்போக்கில் அது அந்த ரோடையே வந்து டேமேஜ் பண்ணிடும். இல்லை அங்கே இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். இப்படி இருக்க சூழல் வந்து நம்ம ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது கூட இன்டீரியர் ரோட்ஸ் பார்க்கும் பொழுது அதிகமாக இருக்கும். பிஆர்ஆர் ரோட்ஸ் மோஸ்ட்லி நம்ம ரிமூவ் பண்ணிட்டா கூட இன்டீரியர் ரோட்ஸில் தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு கட்டிட பணிகள் மேற்கொள்ளும் பொழுது இடிக்கப்படும் பொழுது அந்த கட்டிடம் இடித்த உடனே அந்த டெப்ரிஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படின்றது தான் நம்ம மாநகராட்சி மூலியமாக எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு இருக்கும். பட் 2-3 நாள் வந்து அங்கே டெப்ரிஸ் போட்டிருக்கு அப்படின்னு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகாத அளவுக்கு இன்றைக்கு இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். தொடர்ந்து ஒரு 2-3 மணி நேரம் இந்த செஷன் வந்து நடைபெறும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் வந்து இது குறித்த ஒரு நல்ல விழிப்புணர்வு எடுத்துகிட்டு போய் பொதுமக்களிடையே சென்று கான்ட்ராக்டர்ஸ் இதை
மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும் நிலைக்குழு தலைவர், மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும் நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் அவர்களுக்கும் தலைமை பொறியாளர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய சக பொறியாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்டுமானம் மற்றும் இடிபாட்டு கழிவுகள் மேலாண்மைக்கான வழிகாட்டுதல். ஸோ இந்த கட்டுமானம் மற்றும் இந்த வழிகாட்டுதல்கள் வந்து நம்மளுடைய பல ஆலோசனைக்கு பிறகு பல கட்டங்களுக்கு பிறகு தான் இதை வந்து நம்ம வந்து இந்த வழிகாட்டுதல் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல வந்து டிராஃப்ட் கைட்லைன்ஸ் வந்து பிப்ரவரி மாதமே நம்ம வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் போட்டு பப்ளிக்குடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அதை வந்து நம்ம இதை பண்ணி பிறகு தான் வந்து இதை வந்து மார்ச் 2025 வந்து நம்ம கவுன்சிலில் பாஸ் பண்ணி ஸோ ஃப்ரம் 21 April onwards இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எடுத்த உடனே இது பண்ணலை, நம்மளுடைய பப்ளிக்குடைய கமெண்ட்ஸ்மெண்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
நம்ம மாநகராட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுமாறு அறிவுறுத்திருக்கிறோம். இதை மீறக்கூடிய இருக்கக்கூடிய கட்டட டெமாலிஷ் பண்ணக்கூடிய சூழலில் இருக்கவங்களுக்கு மாநகராட்சி சார்பாக வந்து ஃபைன் வந்து பொருத்தப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறோம். 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கட்டட இடிபாடு பணிகளுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் வந்து அபதாரம் வழங்கப்படுகிறது. 500 மீட்டர் முதல் 20,000 மீட்டர் அளவு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து 25,000 வரை அபதாரம் விதிக்கப்பட இருக்கிறது. 300 மீட்டர் முதல் 500 சதுர மீட்டர் வரை இருக்கக்கூடியவர்களுக்கு 10,000 ரூபாய் வந்து அபதாரம் விதிக்கப்படுகிறது. இது வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டட பணிகளுக்கு. இந்த அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டட பணிகள் எந்தெந்த கேட்டகரைஸில் ஆகும்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு 3+G+4 இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அதிக பொல்யூஷன் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய கட்டிடங்கள் எல்லாமே இந்த அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடங்களில் சேர்க்கப்படும். நடுத்தர முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடங்கள் வந்து 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து 1 லட்சம் வரை அபதாரம் விதிக்கப்படும். 500லேருந்து 20,000 சதுர மீட்டர் வரை இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு 10,000 வீதம் அபதாரம் வழங்கப்படும். 300 சதுர மீட்டர் முதல் 500 சதுர மீட்டர் வரை இருக்கக்கூடியவர்களுக்கு 1000 ரூபாய். இது வந்து மிடில் மற்றும் லோவர் இருக்கக்கூடிய பில்டிங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபைன் வந்து இம்போஸ் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய 21ஆம் தேதி முதல் இந்த ஃபைன் இம்போஸ் பண்ணுமாறு அறிவுறுத்திருக்கோம். இது எல்லாமே வந்து மாநகராட்சி சார்பாக வந்து நம்ம அவர்களுக்கு சர்டன் கைட்லைன்ஸ் வந்து வழங்கியிருக்கோம். இப்போ 1 மெட்ரிக் டன்குள்ளே குப்பைகள் இருக்குது அப்படின்னா 15 மண்டலங்களுக்கு உட்பட்டு ஒரு ஒரு பகுதிகளில் வந்து நம்ம இந்த கட்டட கழிவுகளை வந்து போடுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாகவே வந்து 15